தானே கோவாக்கு வந்திருக்கோம். முதல்ல அந்த இடத்த பாரு, பண்ணிக்கலாம்.
என்ன வருண், பண்ணிக்கலாம்னு சொல்லி இவ்ளோ சிம்பிளா சொல்ற? முதல்ல உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பு இருக்கா இல்லையா?
என்ன இப்படி நெகட்டிவா பேசிட்டு இருக்க? சாயந்தரம் வரைக்கும் இரு, போலாம்.
சாயந்தரம் வரைக்கும் எதுக்கு வருண்? இப்பவே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ வந்தே ஆகணும்.
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பிஹேவ் பண்ற?
எப்படி பிஹேவ் பண்ற வருண்? ஏற்கனவே நீ ராத்திரி பண்ணது இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். நீ இப்ப வர போறியா இல்லையா?
உனக்கு என்ன பைத்தியமா? சாயந்தரம் வரைக்கும் இரு, போலாங்கிறல்ல.
வேண்டா வருண், ராத்திரி நடந்ததை இப்ப நினைச்சாலே உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது.
ராத்திரி நடந்தது நடந்தது, என்ன நடந்தது? அதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு ஒண்ணு புரியல. கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ண வேண்டியத கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணிட்டோம். இதுல என்ன தப்பு இருக்கு?
தப்பு என்ன இருக்கா? கல்யாணத்துக்கு அப்புறமா புனிதமா பண்ணிக்க வேண்டியத கட்டாயப்படுத்தி பண்ண.
என்ன கட்டாயப்படுத்தனா? அப்படின்னா உனக்கு விருப்பம் இல்லாம நடந்ததா?
ஆமா, விருப்பம் இல்லாம தான் நடந்தது. ஆனா உனக்கு முன்னாடி சொல்லிருக்கேன்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை தொடக்கூடாதுன்னு. நீதான் காதலி மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி மனசுல கெட்ட நினைப்போட என் உடம்பு மேல ஆசைப்பட்டு உன் ஆசையை நிறைவேத்திக்கிட்ட.
அதுல உனக்கு பாசம் தெரியலையா?
தெரிஞ்சதுரா. சரி, போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் ப்ளீஸ்.
ஐயோ, நம்ம தப்பு பண்ணல, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத.
என்ன பிரச்சனை மாதிரி தெரியுதா? ஒரு பொண்ணு தன் உடம்ப கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னோட புருஷனுக்கு தான் ஒப்படைப்பா. ஆனா நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே உனக்கு அர்ப்பணிச்சுட்டேன். நான் பண்ணது தப்புதான். ப்ளீஸ் வருண், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நட்சத்திரா, உனக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நாம தப்பு பண்ணல. இப்படி அறிவில்லாம பைத்தியக்காரத்தனமா பேசாத. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இரிட்டேட் பண்ற?
அப்படின்னா இப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றியா?
இப்பவே இவ்வளவு சந்தேகப்படுற.
சந்தேகம் இல்லடா, வாடா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சந்தேகம் இல்லாம வேற என்ன? இப்பவே வா, உடனே வா, கல்யாணம் பண்ணிக்கலாம், என்னது இதெல்லாம்?
ஆமாண்டா, உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம், உடனே.
அப்படின்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சந்தேகப்படுறியா?
சந்தேகம் இல்லடா, வா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அப்புறம் எதுக்காக இப்படி அழற?
நான் அலையிறேன்னு சொல்லிட்டு இருக்கியா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு தப்ப என்னமோ நான் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க. கல்யாணம்னா இவ்ளோ ஈஸியா எடுத்துக்கிற. முதல்ல கல்யாணத்தோட மதிப்பு என்னன்னு உனக்கு தெரியுமா? ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க வேண்டியது கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்தா அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு உனக்கு தெரியுமா?
ஆனா இதெல்லாம் உனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. தெரிஞ்சிருந்தும் என்ன நீ வேணும்னுட்டு ஏமாத்திட்ட. You are a cheater. காதல்ன்ற பேர் சொல்லி என் பின்னாடியே வந்து காமத்தோட என்னையும் என்னோட உடம்பையும் பாத்தியோ தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்னும் பைத்தியக்காரி இல்ல. எத்தனை தடவையோ நீ தொடணும்னு நினைச்ச, எத்தனை தடவை அடிச்சாலும் நீ திருந்தல. சீ, கடைசியில கோவா வரைக்கும் கூட்டிட்டு வந்து என்னை ஏமாத்துன படுபாவி நீ.
நானா கோவா கூட்டிட்டு வந்தேன்? நீ தானே கோவாவுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்ன. நீ தானே அடம் பிடிச்ச. இப்ப என்ன படுபாவிங்கிற? சி, தலையெழுத்து. எப்ப பாரு கல்யாணம் கல்யாணம். சி, போங்கிறது.
<laughs> பைத்தியக்காரி, அவன் தான் கொன்னுட்டான்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அதெல்லாம் உன்னுடைய பிரம்ம. உன்னுடைய அவசரத்தினால அவனுடைய காதலை புரிஞ்சிக்க முடியாம உன் கையாலேயே நீ உன் சாவ வர வச்சுக்கிட்ட. இதுல ஒரு துளி அளவு கூட அவன் மேல தப்பே கிடையாது. நீ இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? இங்க பார் காளி மாதா,
நானா கோவாவுக்கு கூட்டிட்டு வந்தேன்? நீ தானே கோவாவுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்ன. நீ தானே அடம் பிடிச்ச. இப்ப என்ன படுபாவிங்கிற? சி, தலையெழுத்து. எப்ப பாரு கல்யாணம் கல்யாணம்னு. சி, போங்கிருந்து. கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். என்ன புரிஞ்சுக்க. கல்யாணம் பண்ணிக்காம உன்னை ஏமாத்துற அளவுக்கு நான் ஏமாத்துக்காரன்ல. உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன். உன் குழந்தைங்களுக்கு அப்பாவா இருப்பேன். உன்னை வாழ்நாள் முழுக்க என் இதயத்துல வச்சு பார்த்துப்பேன். சரி, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். வா, கல்யாணம் பண்ணிக்கலாம். நட்சத்ரா, நட்சத்ரா, ஐயோ நட்சத்ரா, நட்சத்ரா, என்ன காரியம் பண்ணிட்ட? வாடி கல்யாணம் பண்ணிக்கலாம். நட்சத்ரா, என்ன காரியம் பண்ணிட்ட நட்சத்ரா?
நீ வரமாட்டேன்னு தெரிஞ்சிருந்தும் இன்னும் உன் நினப்போட காதல் பைத்தியக்காரனா அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கான் பாரு.
ஐயோ வருண், எங்க இருக்க? உன்னை பார்க்கணும் போல இருக்கு. ஐயோ வருண், வருண்.
நட்சத்ரா,
வருண், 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 என்ன பாரு வருண். வருண், வருண், என்ன ஒரு தடவை பாரு வருண். வருண், என்ன பாரு வருண்.
நீ வெறும் ஆவி, நீ அவன் கண்ணுக்கு தெரிய மாட்ட.
சுவாமி,
உன்ன மாதிரி காதலர்கள் பண்ற தவறுனாலதான் வாழ்க்கையவே அழிச்சுக்கிறீங்க.
ஐயோ ஐயோ, என்ன பண்றது இப்போ?
அதனாலதான் எதுலையுமே அவசரப்படக்கூடாது, புரிஞ்சுக்கோ.
நான் புரிஞ்சுக்கிட்டேன் இப்போ. வருணுக்கு என் மடியில படுக்கணும்னு ரொம்ப ஆசை, அதை இப்ப நிறைவேத்துற. ஒரு தடவை என் மடியில சாச்சுக்கிறேன்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ ஒரு ஆவி, அவன் ஒரு மனுஷன்.
ஐயோ வருண், அந்த பொண்ணோட உடம்புல புகுந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு தடவை என் வருண, அவனை ஒரு தடவை என் மடியில சாச்சு வச்சுக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அப்படியே ஆகட்டும். காளி மாதா,
வருண், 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 நான் தான் உன் நட்சத்திரா. வருண், நான் தான் உன் நட்சத்திரா.
யார் நீ?
நான் தான் வருண் உன் நட்சத்திரா.
நீ என்னோட நட்சத்திரா இல்ல. என் நட்சத்திரா எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும். நான் என் நட்சத்திராவை தவிர யாரையும் தொடமாட்டேன், தொடமாட்டேன். புனிதமானவ என் நட்சத்திரா. அவதான் என் உலகம், அவதான் என் வாழ்க்கை. நட்சத்திரா, ஒரு முன்னாடி என் கண்ணு முன்னாடி வா நட்சத்திரா.
ஐயோ, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
நட்சத்திரா வா நட்சத்திரா.
என் வருண் இப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான்.
நீ எங்க போன?
உன் வருணுக்கு நீ தெரியற மாதிரி நான் செய்யறேன்.
செய்யுங்க சுவாமி.
ஜெய் காளி மாதா.
நட்சத்திரா, நட்சத்திரா,
வருண்,
நட்சத்திரா, நட்சத்திரா, என்ன பார்க்க வந்திருக்கியா நட்சத்திரா? நான் உன்னை மறுபடியும் பார்ப்பேன்னு நினைக்கல. இந்த கையால தான், இந்த கையால தான் என் நட்சத்திராவை நான் கொன்னுட்டேன், கொன்னுட்டேன்.
வருண், வேண்டாம் வருண். இதுல ஓ தப்பு எதுவும் இல்ல வருண்.
என் பிடிவாதத்தினாலதான், என் முட்டாள்தனத்தினாலதான் நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு வருண்.
நட்சத்திரா,
உன் மனச ரொம்ப நோகடிச்சுட்டேன் வருண். இன்னொரு ஜென்மத்துல உனக்காக பிறந்து உனக்காக நான் வாழ்வேன்.
நட்சத்திரா,
அப்ப நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். உன்னை அன்போட வாழ்நாள் முழுவதும் பாத்துக்கிற வருண்.
நீ இறந்துட்ட. அடுத்த ஜென்மத்துல நாம சந்திக்கணுங்கிறதுக்காக நானும் சாவணும்.
வேண்டாம் வருண்.
உனக்காக நான் சாகுறேன் நட்சத்திரா.
வருண், வருண்.
Nakshatra, I love you.